ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயன் அர்த்தனை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் 4 பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் லாஜிக்காக பார்த்தா அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது. கார்த்திகாவாக வந்து சேரன் கிட்ட பேசினாங்க. அதுக்கு சேரன் தான் ஏதோ கார்த்திகா கிட்ட தப்பாக மிஸ்பிஹேவ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி கேஸ் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அதை கேட்க போனதுனால வீடு தேடி வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லி, ஸோ ரவுடிஸும் பொண்ணை வந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னு 2 கேஸ் வந்து அவங்க மேலே பதிவாயிருக்கு அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. இதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நடேசன் உட்காந்து அழுதுட்டுருக்காரு. நடேசன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது இவங்க 4 பேருமே ரொம்ப கேஷுவலாக இருந்தாங்க. விடிஞ்சதுமே அப்பா வந்துடுவார் அப்படின்லாம். ஆனால் நடேசன் அப்படி இல்லை, 4 பசங்களையும் போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களேன்னு ஃபீல் பண்ணுறாரு, அழுகுறாரு. அப்போது நிலா இருந்துட்டு, ஏங்க நீங்கள் என்ன இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்கள் பசங்களை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும்போது அவங்க கண்டுக்காமல் இருந்தாங்க, இப்போ அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க, நீங்கள் கண்டுக்காமல் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு முன்னாடி போய் நின்னா அவர் அழுதுட்டு இருந்திருக்காரு. ஏங்க இப்படி அழுவுறீங்க, அழுதுட்டு இருந்தீங்களா நீங்கள், நான் தான் தெரியாமல் பேசிட்டேனா அப்படின்றாங்க. இல்லை நான் பேசினதுக்கு அழுவுறீங்களா அப்படின்னு. இல்லைம்மா என்ன பண்ணுறது, நான் கையால் ஆகாதவன் ஆயிட்டனே அப்படின்றாங்க. ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்ட்டு. இல்லை எப்படி பார்த்தாலும் நான் பண்ண தப்புக்கு என் பிள்ளைங்க தானே நான் அனுபவிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு. நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க, அவங்க வந்து சேரன் அண்ணாவை அடித்தாங்க, அவங்க திருப்பி போய் அடிச்சதுக்கு சண்டை இருக்கு, நீங்கள் இதில் என்ன பண்ணீங்க, இந்த குற்ற உணர்ச்சியெல்லாம் விட்டுட்டு அவங்கள எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட 10 ரூபா பணம் கிடையாது, பணம் வேணும் இல்லைம்மா அவங்கள பெயில் எடுக்கணும்னான்ட்டு. இது பெயில் எடுக்க வேண்டிய விஷயம்லாம் கிடையாது, எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி நம்ம போய் பேசி எப்படியாவது அவங்கள கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, அவங்க பகையோடு தான் இதை பண்ணியிருக்காங்க, அதுவும் கார்த்திகாவோட அப்பா இருக்கானே அவன் எப்படிப்பட்டவன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, என் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்படின்னு ஏதோ ஸ்டார்ட் பண்ணுறாரு. என்ன சொன்னீங்க அப்படின்ட்டு. இல்லைம்மா ஒன்றும் இல்லை விடு அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நடேசனோட ஒய்ஃப் இறந்ததுக்கு காரணமே கார்த்திகாவோட அப்பாவாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதை போகுது போல். நிலா கிட்ட எதுக்கு இதை சொல்லிக்கிட்டு அப்படின்னு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாரு. இப்போ நிலா இருந்துட்டு, இப்போ நம்ம என்ன பண்ணணும், என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது, நான் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்ககிட்ட எம்பிட்டு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ கொடு, நான் வந்து சேரன் வந்ததுமே ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படியாவது அவங்கள வெளியே எடுக்கணும் வாங்க அப்படின்னு 2 பேரும் போகிறாங்க. அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் யாரும் எதுவும் பேசுறதில்ல, 4 பேரும் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் பல்லவன் மட்டும் அவங்க தான் எங்கள் வீட்டுக்கு வந்து பேசினாங்க, அவங்க பொண்ணு தான் எங்கள் அண்ணங்கிட்ட வந்து பேசினாங்க, அதனால தான் பிரச்சனை அப்படின்னு. அதே மாதிரி தான் நம்ம சோழனும் வாயை அமைதியாக வச்சுட்டு இருக்காம ரவுடிசம் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ நிலாவும் நடேசனும் உள்ளே போகிறாங்க. அவங்க போன உடனே நீங்கள் எதுவும் பேசாதீங்க, அமைதியாக உட்காருங்க அப்படின்னா நிலா சைகை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நிலா பேசுகிறாங்க, எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்கள் எந்த அடிப்படையில் இவங்களை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு. அதான் வீட்டானே சொன்னேனேம்மா, அதுதான் பிரச்சனை அப்படின்னு. அப்போது இவங்க மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் விட்டுடுவீங்கல்ல அப்படின்னு. தப்பு இருக்குன்னு தான்மா பொண்ணு வீட்டு சைட்லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பொய் கூட சொல்லலாம் இல்லை சார் அப்படின்ட்டு. அது எப்படி மணி சொல்கிற அப்படின்றாங்க. நான் தான் கண்ணால் பார்த்தனேன்னு, நீ உன் குடும்பத்துக்கு தானே சப்போர்ட் பண்ணுவ அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் அந்த பொண்ணை கூப்பிட்டு விசாரிங்க, உங்களுக்கு எல்லாம் உண்மையும் வெளியே வரும் அப்படின்னு. இது ஏன் நமக்கு யோசிக்காம, நம்ம ஏன் யோசிக்காமல் போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சோழன் யோசிக்கிறாரு. அந்த பொண்ணு வந்தால் மட்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணிட போதா, அவங்க அப்பா அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது கார்த்திகாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வாங்க, அதாவது பாதிக்கப்பட்ட பொண்ணு சம்மந்தப்பட்ட பொண்ணை வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி சார், பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க, நாங்களாம் வர முடியாது அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இதுல இருந்தே தெரியலையா அவங்க சைடு தப்பு இருக்குன்னு? அந்த பொண்ணை கூப்பிட்டு நீங்கள் விசாரிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியும், எங்கள் அண்ணன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமா இந்த வீட்டு மருமகளா இல்லை எனக்கு புரியலையே உங்கள் உறவே அப்படின்ட்டு, நான் ஒரு அண்ணான்னு தான் கூப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எலம்போ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை கூட்டிகிட்டு வர சொல்லி போலீஸ்காரங்க ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவங்க கார்த்திகா கிட்ட சொல்லி கொடுத்து கூட்டிகிட்டு வராங்க. நீ வந்து அவங்க எல்லாரும் வெளியே வரணும் அப்படின்னு நீ முடிவு பண்ணியனா, அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நீ சொல்கிறதா இருந்தால் நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும், அப்போ தான் அவங்க வெளியே வர்றதுக்கு நான் கேஸை வாபஸ் வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்க வெளியே வரணும், வீட்டில் இருக்கிறவங்களையும் விட்டு கொடுக்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷனில் போய் சேரன் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்லாம் சொன்னாலுமே வீட்டில் இருக்கிறவங்க மேலே தப்பு வரும், பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி. ஸோ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா எல்லாமே சால்வ் ஆகிடும், பரவாயில்ல நம்ம ஆசையவே குழி தோண்டி புதைச்சிடுவோம் அப்படின்னு கார்த்திகா முடிவு பண்ணி வாபஸ் வாங்குறதுக்கு, அதாவது வாபஸ் வாங்கிடுங்க, நான் நீங்கள் சொல்கிற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க வந்து நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வாங்க, நான் விசாரிக்கணும்னு சொன்னேன், உங்கள் இஷ்டத்துக்கு கேஸ் கொடுப்பீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வாபஸ் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படியோ எஃப்ஐஆர் போடல, இல்லாட்டினா 4 பேரோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க திட்டுறாங்க. சார் இப்போ கூட பிரச்சனை வேணாம், என்ன இருந்தாலும் சொந்தக்காரங்கன்றதான் அமைதியாக விடுறேன், என் பொண்ணை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறீங்க, தேவையில்லாத பிரச்சனை அதெல்லாம், அதனால தான் நான் வேண்டான்னு வாபஸ் வாங்குறேன், தப்பு அவங்க மேலே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ போங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளியர் பண்ணி அவங்கள வெளியே அனுப்பிடுறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு நிலா கிட்ட சோழன் வந்து மன்னிப்பு, அதாவது நன்றி சொல்கிறாரு. அப்போ நடேசன் வந்து சேரனை கட்டிப்பிடிச்சு அழுகுறாங்க. என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, என்னை மன்னிச்சிருடா, நான் தான் சரியில்லை, என்னால் தான் உங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குடும்பத்தினால இன்னும் நான் என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குதோ தெரியல, பேசாமல் அவங்கள வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடலான்னு தோணுது அப்படின்றாங்க. அவசரப்பட்டு எதுவும் வார்த்தை விடாதீங்க, அதுவும் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நின்றுட்டு வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு நிலா எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலாவை பார்த்து பெருமையாக இருக்குது நடேசனுக்கு, இந்த குடும்பத்தை வழி நடத்துகிற ஒரு மூத்த தலைவி மாதிரி நடந்துக்கிறாளே அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே இனிமேல் நிலா என்ன சொன்னாலும் கேட்கணுங்கிற அளவுக்கு நடேசன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வீட்டில் போய் எல்லாரும் வருத்தத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சேரன் அந்த வீட்டுக்கு தாய் மாதிரி அவரை வந்து அடிச்சுட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குது. அண்ணே சாரிண்ணே அப்படின்ட்டு, நீ எதுக்குடா சாரி கேட்குற அப்படின்றாங்க. இல்லை நாங்கள் 2 பேரும் அவசரப்பட்டு அந்த வீட்டில் போய் பிரச்சனை பண்ணதுனால தானே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருச்சு, இது வரைக்கும் உன் மேலே எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, ஆனால் இப்போது எங்களால் உன் மேலேயும் கம்ப்ளைண்ட் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
அவசரப்படாதீங்கன்னா கேட்குறீங்களாடா, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஆடுறாங்கிறதுக்காக நம்மளும் பதிலுக்கு அதே மாதிரி ஆடணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு எல்லா பலமும் இருக்குது, நமக்கு எந்த பலமும் இல்லையேடா, நம்ம கொஞ்சம் பொறுமையாக போகிறதுல என்ன தப்பு இருக்குது, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டாமா அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறது எல்லாருமே ஒரு ஞானி மாதிரி பேசுகிறாரே அப்படின்னு நிலா யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ நடேசன் கிட்ட போய் நிலா பேசுகிறாங்க, நம்ம ஏன் கார்த்திகாவை சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்ட்டு. போயும் போயும் அந்த வீட்லையா அப்படின்றாங்க. இல்லை, நான் அவங்க கூட பழகியிருக்கேன், அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு, அது மட்டும் இல்லை சேரன் அண்ணன் மேலே உயிரே வச்சிருக்காங்க, வீட்டை விட்டு வர சொன்னால் அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வேறம்மா, அதெல்லாம் வரவே வராதுன்ட்டு. அவங்க வந்தால் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுடுவீங்களா அப்படின்ட்டு. ஓ தாராளமாக பண்ணி வச்சிருவனே அப்படின்ட்டு. யார் எதிர்த்தாலும் பண்ணிடுவீங்களா அப்படின்னு. எவன் என்ன எதிர்க்கிறது, பொண்ணு மாப்பிள்ளையும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஏன் நீயும் என் பையனும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இவங்க அப்பாவே வந்து அந்த கல்யாணத்தை தடுக்க முடியலல்ல, அதே மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கன்ஃபார்மா அப்படின்றாங்க. ஆமாம் கன்ஃபார்ம் தான் அப்படின்ட்டு. அப்போது இன்றைக்கே நாள் நல்லா இருக்குது, இன்றைக்கே நம்ம கல்யாணத்தை முடிச்சிருவோம் அப்படின்ட்டு. யாராவது ஈவினிங் டைமில் கல்யாணம் பண்ணுவாங்களா, நாளைக்கு காலையில் வச்சுக்கலாம் அப்படின்றாங்க. சரி ஓகே, நாளைக்கு நீங்கள் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிவிடுங்க, இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவிலே நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எந்த நம்பிக்கையில் இதெல்லாம் சொல்கிற நீ அப்படின்னு நிலா கிட்ட சோழன் கேட்குறாரு. அதெல்லாம் அப்படிதான், நான் வந்து கார்த்திகா கிட்ட பேசணும், எப்படின்னு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அந்த வீட்டுக்கு போய் எல்லாம் பேச முடியாது, இன்னைக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க வராங்க, அதுவும் சம்மதம் அப்படின்னு சொன்னதுனால தான் வாபஸ் வாங்கியிருப்பாங்க, அந்த பொண்ணு சம்மதிக்கணும்ல அப்படின்ட்டு. அவளை சம்மதிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, அவகிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசுவீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க மற்ற எல்லாருமே. சேரன் மட்டும் வேண்டவே வேண்டாம் அப்படின்றாரு. சரி வேண்டாம் ஓகே விடுங்க அப்படின்னு அவர் முன்னாடி வேண்டான்னு விலகிட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. பட் சேரனுக்கே தெரியாம தான் இந்த பிளானை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இப்போது நிலா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஐடியா சொல்கிறாங்க, கார்த்திகாவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே வர வைக்கணும், நான் மட்டும் அங்கே இருந்தால் போதும், வேறு யாரும் வேண்டாம், நான் பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவும் கார்த்திகாவும் ஃபோனில் பேசிக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஃப்ரெண்டு தான், அதிகமாக யாருக்கிட்டையும் ஃபோன்லலாம் பேச மாட்டாள்ல, வேணும்னா அந்த வீட்டுக்கு ஓடி ஓடி போய் பேசுவா, ஆனால் ஃபோன்லலாம் யாருக்கூடயும் பேச மாட்டா, தப்பாலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு இவங்கள கேஷுவலாக விட்டுடுறாங்க. நான் நிலா பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. அப்போது இல்லை நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், எங்கே மீட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு மேலே எதுவுமே பேச முடியாது, நான் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைன்னா அவங்க 4 பேரையும் ஜெயிலுக்கு அனுப்பியிருப்பாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வர்றதுக்கு காரணமே நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டது தான், தேவையில்லாமல் எதுக்கு பிரச்சனை, என்னால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை வர்றது வராததெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், என் விஷயத்துலேயே உனக்கு நல்லாவே தெரியும், ஏற்கனவே பேசினபடி எங்கள் வீட்டில் நான் சோழனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லும்போது எங்கள் அப்பா வேலையை எதுவும் பண்ண முடியல, நீ ஸ்ட்ராங்காக இரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, உங்கள் அளவுக்கெல்லாம் எனக்கு துணிச்சல் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவை எப்படி நான் உதறி தள்ளிட்டு வர்றது அப்படின்றாங்க. சரி ஓகே, உங்கள் அப்பா பக்கம் நிஜமாவே நியாயம் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்றாங்க. எனக்கு புரியல அப்படின்ட்டு. குடும்ப சண்டையை விடுங்க, நீங்கள் சேரன் அண்ணனை காதலிக்கிறீங்க, அவர் நல்லவருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த குடும்பத்தில் ஊர்லலாம் பயப்படுற மாதிரி எந்த பெரிய பிரச்சனையும் இல்லைன்னு உனக்கு தெரியும், அஃப்கோர்ஸ் இந்த வீட்டில் கெட்ட பேர் இருக்குது, ஊரில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீட்டை கெட்ட வீடு, தப்பு, அந்த வீட்டில் எல்லாமே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க தான். பட் நான் இருக்கேன்ல, எனக்கு எதுவும் அந்த மாதிரி ஃபீல் ஆகலை. என்னை ரொம்ப கம்ஃபர்ட்டாக தான் அந்த வீட்டில் வச்சுருக்காங்க. எனக்கே இப்படின்னும் போது நீ சொந்தக்கார பொண்ணு, உன்னை எப்படி பார்த்துக்குவாங்கன்னு. ஐயோ எனக்கு அதெல்லாம் தெரியும், எனக்கு அந்த வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு வரதுக்கு ரொம்ப ஆசை, அதனால தானே சேரனை நான் லவ் பண்ணேன், மாமா எனக்கு வேணும் தான் அப்படின்றாங்க. அதுக்கு நான் சொல்கிறத செய்யுங்க, உங்கள் அப்பா பக்கமோ உங்கள் வீட்டு பக்கமோ எந்த நியாயமும் கிடையாது, தப்பு பண்ணது அவங்க தான். நீங்கள் வந்து சேரன் அண்ணன்கிட்ட பேசினதுக்கு அவரை எப்படி அடித்தாங்க உங்கள் கண்ணு முன்னாடியே, அவர் திருப்பி கூட ஒரு வார்த்தை பேசல, அவ்வளோ இன்னசென்ட் அவர், அவ்வளோ நல்லவர். அதனால் அவரை விட ஒரு நல்ல கணவரை உங்களுக்கு அவங்க அமைச்சு கொடுத்துட முடியாது, அதனால் நீங்கள் படிதாண்டி வர்றதை தவிர்த்து வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கார்த்திகா இருந்துட்டு இல்லை இல்லை என்னால் அது மட்டும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ மறந்துட வேண்டியது தான், நாங்கள் நாளைக்கே பொண்ணு பார்க்க போகலான் இருக்கோம், அந்த பொண்ணு ஃபோட்டோவும் சூப்பராக இருந்துச்சு, பார்த்துட்டோம், அவருக்கும் பிடிச்சிருக்குது, ஆனால் உன்னதான் அவரால் மறக்க முடியல போல இருக்குது அப்படின்னு. என்னால் நம்ப முடியல இது, அவர் வந்து சொன்னாரா என்னை மறக்க முடியலன்னு அப்படின்னு. ஆமாம் அப்புறம் எப்படி எனக்கு தெரியும் அப்படின்ட்டு, நான் சொன்னதை வச்சு சொல்கிறீங்களோ என்னமோன்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. நீங்கள் சொன்னது உங்கள் சைடில் இருக்கிற லவ், அவர் சைடில் என்ன இருக்குங்கிறது எனக்கு தானே தெரியும். உன்னை பாவம் அந்த பொண்ணுக்கு என்னால் தான் கஷ்டம் அப்படின்னு அவர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு, நீ வந்து அவரால் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, இதுக்கு பேரெல்லாம் என்னன்னு நினைக்கிற அப்படின்றாங்க. ஆமாவா அப்படின்னு கார்த்திகாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அவரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா நான் என்னனாலும் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம நிலா சொல்கிறாங்க, உங்கள் வீட்டிலேருந்து நகை நட்டுன்னு எதையுமே எடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, நான் உனக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன், அதுவும் சேரனை தான் வாங்கி கொடுத்தாரு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நீ கோவிலுக்கு வந்துரு அப்படின்றாங்க. சந்தேகம் வராதா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு. வந்தால் வந்துட்டு போகுது அப்படின்றாங்க. சந்தேகம் வந்துச்சுன்னா என்னை அனுப்பவே மாட்டாங்க அப்படின்றாங்க. ஓ அப்படி சொல்கிறியா, சரி நீ அதாவது இதுக்கு மேலே வருத்தமாகவே இருக்காத, ஜாலியாக இரு, அந்த கல்யாண விஷயத்தில் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி அவங்க முன்னாடி இருந்துக்கோ, அதுக்கப்புறம் எப்படியாவது நான் கொடுக்குற சாரியை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு வந்துரு, கல்யாணத்தை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது, கோவிலே நம்ம ரெஜிஸ்டரை வர வச்சு ரெஜிஸ்டர் முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நடக்குமா, கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் யாரும் எதுவும் பண்ண முடியாது, அவங்க என்ன தற்கொலை பண்ணிக்க போகிறாங்களா என்ன, கோபத்தில் உங்களை வாழ விடாமல் பண்ணுறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவாங்க, நீங்களும் அவரும் ஸ்ட்ராங்காக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நிலா டோட்டலாகவே அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி குழப்பி சம்மதிக்க வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் எல்லோரும் பிளான் பண்ணபடியே போகிறாங்க, கல்யாணமும் முடிஞ்சிருது. பட் நடேசன் வந்து நிலாவுக்கு தான் thank பண்ணணும், ஏன்னா நிலா தான் இது எல்லாத்தையுமே எக்ஸிக்யூட் பண்ணாங்க. டோட்டலாகவே சேரனுக்கும் கார்த்திகாவுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு நிலாவோட தலைமையில். இருந்தாலும் இந்த கல்யாணம் அந்த வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க? நிலா சொன்ன மாதிரி விட்டுட்டு எங்கேயோ போயிட்டு போகுது கழுத்துன்னு விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, டோட்டலாகவே பெரிய பிரச்சனை தான் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.